எங்களிடம் பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு சாணி அள்ளும் ட்ராலி பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாட்டுக்கு சாணி அள்ளுற ட்ராலி பார்த்தீங்கன்னா சிங்கிள் வீலும் பண்ணிகிட்ருக்கோம், டபுள் வீலும் பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ட்ராலிலே வந்தீங்கன்னா இது வந்து டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சாணியும் எடுத்துக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தீவனத்தையும் எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் பண்ணிகிட்ருக்கோம். இது சிங்கிள் வீலு, டபுள் வீலு. இது பார்த்தீங்கன்னா இது டபுள் வீல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தீனி எடுத்துகிட்டு வரதுக்கு நல்லா அதிகமாக யூஸ் ஆகும். ஒரு அரை கிலோமீட்டர் அப்படின்னா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பால் கறக்கிற மிஷினுமே பண்ணிகிட்ருக்கோம். பால் கறக்கிற மிஷின் எல்லா மாடலுமே பண்ணிகிட்ருக்கோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதிகமாக மூவிங் பார்த்தீங்க அப்படின்னா பால் கறக்கிற மிஷின் ஒன்று டு அஞ்சு மாடு வரலாம், ஒன்று டு பத்து மாடு வரலாம் அதிகமான மிஷின் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே லேடிஸே கறக்கிற மாதிரி சிம்பிளான மாடல் தான். அதிகமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த மாடுக்கு சாணி அள்ளுற ட்ராலி பார்த்தீங்கன்னா டபுள் வீலும் சிங்கிள் வீலும் அதிகமாக மூவ் ஆகிட்டுருக்கு. எதனால் அப்படின்னா உங்களுக்கு என்னென்னா வேலையோட டைமிங் வந்து மீதி பண்ண முடியும். இப்போ வந்து நீங்கள் ஒவ்வொரு கொடையும் அள்ளி போடுறப்போ உங்களுக்கு டைம் ரொம்ப லேட் ஆகும். அதே வந்து வண்டியில் அள்ளிட்டு போகிறப்போ உங்களுக்கு டைம் ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும். தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எம்எஸ்எஸ்லேயே பார்சல் போட்டு விட்ருவோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி பால் கறவை இயந்திரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கம்பெனியில் பால் கறவை இயந்திரம் வாங்கியிருந்தாலும் எங்கள்கிட்ட வந்து அதோட ஸ்பேர்ஸு, அதோட சர்வீஸ் எல்லாமே பார்த்து கொடுப்போம். நீங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு பவானியில் அமைஞ்சிருக்கு. இது தமிழகம் முழுவதும் எல்லா பக்கமே டெலிவரி.